எல்லாருக்கும் அத்திவரதர் தெரியும். குளத்தில் இருந்தார். அதுக்கப்புறம் நாற்பது வருஷத்துக்கு ஒருக்கா வெளியே வந்து எல்லாருக்கும் அருள் பாலித்தார். கோடிக்கணக்கான ஜனங்க போய் வழிபாடு செய்தார்கள். அத்தி ரங்கநாதரை இன்னைக்கு பக்தி செய்யலாம். அத்தி ரங்கநாதர் திருப்பாற்கடல்ங்கிற ஊரில் இருக்கார். நேற்று நாம் ஆவுடையின் மீது நிற்கும் பிரசன்ன வெங்கடேச பெருமாளை பக்தி செய்தோம் இல்லையா, அதுக்கு பக்கத்தில் இந்த கோவில் இருக்குது. மூன்று நிலை ராஜகோபுரம், சமீபத்தில் கும்பாபிஷேகமானது, மிகவும் பழமையான கோவில். இங்கே பெருமாள் சயன கோலத்தில் அத்தி மரத்தாலான பெருமாளாக இருக்கார். இவருக்கு அதனால் அபிஷேகம் கிடையாது. இவருக்கு சந்தன காப்பு மட்டும்தான் உண்டு. அதாவது பூலோகத்தில் நூற்றி ஆறு திவ்ய தேசம் உண்டு. நூற்றி ஏழு மற்றும் நூற்றி எட்டு பிரபஞ்சத்தில் இருக்குது. அதாவது நம்ம நல்லது செஞ்சோன்னா நமக்கு வைகுந்தம் கிடைக்கும். அங்கே வைகுந்த வாசனா, பரமபத வாசனை நம்ம பக்தி செய்யலாம். மக்கள் திருப்பாற்கடலையும் பார்க்கட்டும்னு சொல்லி பெருமாள் இங்கே வந்து பள்ளி கொண்டதாக சொல்லுவாங்க. பிரம்மன் ஒரு முறை யாகம் செய்ய சரஸ்வதி தேவி உடன் வர மறுக்க சாவித்திரி தேவி, காயத்ரி தேவின்னு ரெண்டு பேரை கூட்டிகிட்டு அவர் பூலோகத்துக்கு வர்றார். அதனால கோபமுற்ற சரஸ்வதி வேகவதிங்கிற நதியாக வேகமாக பாஞ்சு வர்றா. அந்த யாகம் நடக்க வேண்டும் என்பதற்காக பிரம்மன் பெருமாளை வேண்ட பெருமாள் குறுக்க வந்து படுத்துடுறார் அணை போல. அதனால பாற்கடலில் பள்ளி கொள்ளும் பெருமாள் இந்த வேகவதி நதியின் குறுக்கே படுத்ததால் இந்த நதி பாலாறு என்று அழைக்கப்படுகிறது. இது நூற்றி ஏழாவது திவ்ய தேசமாக போற்றப்படுகிறது. அத்தி மரத்தாலான ரெங்கநாதர், தாயார் பேர் ரெங்கநாயகி. இங்கே வந்து வழிபாடு செய்தோம் என்றால் சித்திரகுப்தர் நம்முடைய பாவ கணக்கை குறைப்பார் என்பது நம்பிக்கை. வேலூர் மாவட்டம் காவேரி பக்கத்துக்கிட்ட திருப்பாற்கடல் அப்படிங்கிற ஊரில் அத்தி மரத்தாலான ரெங்கநாதர் சயன கோலத்தில் அருள் பாலிக்கிறார். இவருடைய தலைமாட்டில் ஸ்ரீதேவியும் கால் மாட்டில் பூதேவியும் இருப்பது சிறப்பு.